Hello friends, welcome to my YouTube channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது நம்ம அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான காய்கறி இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 4 பச்சை மிளகா, 7 வெள்ளைப்பூண்டு பல், சீரகம், சின்ன வெங்காயம். இதை வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இப்படி அரைச்சி வச்சுருக்கிறேன். மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் பண்ணுற சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? இப்போ இந்த காயெல்லாம் நம்ம குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம இதில் என்னென்ன காய் சேர்த்துருக்கோன்னு பார்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துருக்குறேன், அப்புறம் கத்திரிக்காய் சேர்த்துருக்குறேன், அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸ் சேர்த்துருக்குறேன், அப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் சேர்த்துருக்குறேன், அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறேன், அப்புறம் கேரட் சேர்த்துருக்குறேன். நான் மொத்தம் ஒரு 6 காய் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எவ்வளோ காய்னாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு கிடச்சதை நான் இப்போ பண்ணுறேன், சரிங்களா? இப்போ நம்ம எல்லா காயும் இதில் அள்ளி போட்டுக்கலாம். குக்கரில் எல்லா காயும் நம்ம போட்டோம். இப்போ வந்து இந்த மசாலாவையும் இதில் போட்டுக்கலாம், சரிங்களா? போட்டுட்டு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோக்கான கல் உப்பு போடுறேன். நம்ம போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம், சரிங்களா? அதை நல்லா விரவி விட்டுடலாம். இப்படி விட்டுட்டு நம்ம கரெக்டாக ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுட்ரு மாதிரி இப்படி அரைச்சிருக்கிறேன். பூ திருவி அரைச்சிருக்கிறேன். நீங்கள் அப்படி குட்டி குட்டியாக நறுக்குனாலும் தண்ணி ஊற்றாம முடிஞ்ச அளவுக்கு அரைங்க. ரொம்ப தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதை இதில் போட்டுக்கலாம்.
இப்போ நான் காய் கொஞ்சங்கிறனால கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் விசில் எப்படி விட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விசில் விட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிவிட்டு உடனே விசில் எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஒரு விசில் அடங்குற வரைக்கும் நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். சரிங்களா? அப்போது சாப்பிட முடியாது. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் தயிர் சேர்ப்போம். அப்போ வந்து கொஞ்சம் கொல கொழப்பு வரும். அதனால் அது போதும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக நீங்கள் இப்போவே தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது இப்படி இருக்கட்டும். நான் தயிர் எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இது கடை தயிருங்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டு தயிர் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிண்டி விட்டுடலாம். தயிர் ஊற்றி நல்லா விரவிட்டோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வாசம் பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அதை சேர்த்துக்கலாம். சரிங்களா? நான் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கருவேப்பிலை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போதை விட இப்போ கொஞ்சம் கொல கொலன்னு ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம தயிர் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால். இதை விட உங்களுக்கு கொல கொலப்பாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் மூடி வச்சிடுறேன், அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அதே மாதிரி நீங்கள் விசில் வந்தவுடனே, ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு உடனே விசில் எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு ஓப்பன் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப வேகாமல் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? கொல கொலன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம அவியல் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.